கார்த்திக் தீபா சீரியலில் இப்போ செம்ம அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். ஆனந்தும் கார்த்தியும் மாஸ்டர் பிளான் பண்ணி வந்து ரியாவை வந்து கைது பண்ணிட்டாங்க. வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் அபிராமி அம்மா வந்து கண் திறந்து பார்க்குறாங்க. பார்த்தோன்னா அடுத்த செகண்டே வந்து கார்த்திகிட்ட வந்து கேட்குறாங்க, என்னப்பா ரொம்ப இழைச்சி போயிட்ட போல் அப்படின்னு சொன்னோன்னா அருணாச்சலத்தை பார்த்து என்னங்க மருந்து மாத்திரைலாம் நல்லபடியாக சாப்பிட்றீங்களா அப்படின்னு சொன்னோன்னே, நீ கண் முழிச்சோன்னே என்னை பற்றி அக்கறையாக கவனிக்கிற பற்றியா, இந்த மாதிரி ஒரு மனைவி கிடைக்க நான் கொடுத்து வச்சுருக்கணும் அப்படின்னு சொன்னோன்னே ஆனந்த் வந்து சொல்கிறாப்புல, என்னால் தான் எல்லா பிரச்சனையும் ஆச்சு அப்படின்னோடனே, பரவாயில்ல விட்டு தள்ளு, இனிமையாவது இவ மீனாட்சி கூட வந்து சேர்ந்து வாழணும் அப்படின்னோடனே, சரிம்மா அப்படின்னோடனே, அதை நீ சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவள் தான் மன்னிக்கணும் உன்னை அப்படின்னு சொன்னோன்னே, அத்தை நீங்களே உங்கள் பையனை மன்னிச்சதுக்கப்புறம் நான் இன்னும் அதே முடிவு தான் ஏற்றுக்கிறேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. பார்த்தியா அவளோட பெருந்தன்மையை முதல்ல புரிஞ்சுக்க அப்படின்னு சொன்னதுக்கப்புறமேட்டுக்கு தீபாவை பார்த்து கழுத்தை பார்த்துட்டு இப்படி செய்கிறாங்க. கேட்டான்னே ஏம்மா இப்படி பண்ணி வச்சுருக்க அப்படின்னு சொன்னான்னா, உங்களுக்காக தான் அத்தை அப்படின்னோடனே, எனக்கு நீ வந்து மருமகளாக கிடைக்க நான் ரொம்ப கொடுத்து வச்சுருக்கணும் அப்படின்னு எமோஷ்னலாக பேசுகிறாங்க. சரி கொஞ்சம் நேரம் வந்து எல்லோரும் வெளில போங்கன்னு சொல்லிட்டு கார்த்திகிட்ட வந்து நம்ம வீட்டுக்கு போகணும்ப்பா, வீட்டுக்கு போனதுக்கப்புறமேட்டுக்கு முதல்ல வந்து தீபாவுக்கு வந்து இந்த மாதிரி தாலி கட்டணும், அதை வந்து நான் பார்க்கணும் அப்படின்னு சொன்னோன்னா சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு வெளில வந்துடுறாங்க. வந்தோன்னே வந்து என்னம்மா அம்மாவை அழைச்சிட்டு போயிடலாமா அப்படின்னு ஆனந்தும் அருணும் கேட்குறப்ப, இல்லை அதோட ஒரு முக்கியமான ஒரு விஷயம் இருக்குது, அந்த ரியாவை வந்து நம்ம பிடிச்சாகணும் அப்படின்னு சொன்னோன்னே கரெக்டாக வந்து ரியா வந்து அந்த பக்கத்துலேருந்து ஃபோன் பண்ணுறாங்க. ஃபோன் பண்ணி ஆனந்துக்கிட்ட வந்து பேசுகிறாங்க. இந்த மாதிரி நான் வந்து பண்ணது எல்லாமே தப்பு தான், தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிரு, நான் வந்து அபிராமியோட மூத்த மருமகளாக இருக்கணும், உன்னோட மனைவியாக எனக்கு அந்தஸ்து வேணும், அதை முதல்ல புரிஞ்சுக்க, நீ பண்ணுற தப்பெல்லாம் பண்ணிவிட்டு இப்போ வந்து நீ இப்படிலாம் பேசினேன்னா உன்னை நான் ஏற்றுப்பேன்னு நினைக்கிறியா, முதல்ல ஃபோனை வை அப்படின்னு சொன்னோன்னே கார்த்தி வைக்காத முதல்ல பேசு அப்படின்னு கண்ணில் சொன்னோன்னே சரின்ட்டு பேசுகிறாங்க. முடியாது உன்னால் என்ன பண்ண முடியும்னு அப்பயும் ஆனந்த் கோவமாக பேசினோன்னே, என்ன பழசெல்லாம் மறந்து போயிடுச்சா அப்படின்னு, நான் எதுக்கு மறக்கணும், நீ தான் என்னை வந்து ஏமாற்றிட்ட, உன்னை வந்து நான் சும்மா விட மாட்டேன், ரொம்ப பேசாத, உன்னோட அக்கா பசங்க வந்து படிச்சுக்கிட்டு இருக்காங்கல்ல, அவங்க வந்து என்கிட்டக்க தான் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே, அப்படியா சரி ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொன்னோன்னே, சரி நான் உன்னை பார்க்கணும் நேரில் வா அப்படின்னு ரியா சொன்னோன்னே, சரி நான் வரேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. சொன்னதுக்கப்புறமேட்டுக்கு இந்த பக்கம் கார்த்திகிட்ட பேசிட்டு, நீ ஒன்றும் கவலைப்படாத தைரியமாக போ, அவள் இருக்கிற இடம் வந்து உனக்கு தெரியுமா அப்படின்னோடனே, நான் தான் அட்ரஸ் சொல்லி நீ வாட்ஸ்அப்பில் அனுப்புகிறேன், அந்த சமயத்தில் நீ அங்கே வந்துரு அப்படின்னு சொன்னோன்னே சரின்ட்டு இங்கே கிளம்பி வந்து ஆனந்த் வந்து போகிறாப்புல. போனதுக்கப்புறமேட்டுக்கு கரெக்டாக வந்து கதவை திறந்தோன்னே ஆனந்த் வந்துட்டியா அப்படின்னோடனே சரின்னு வந்து உட்கார சொல்கிறாங்க. உட்காந்ததுக்கப்புறமேட்டுக்கு ஆனந்த் வந்து செம கோவத்தில் இருக்காங்க. கையை பிடிச்சிக்கிட்டு தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிரு, நான் வேணும்ன்ட்டு எதுவும் செய்யலை, ஏதோ ஒரு எதர்ச்சியாக வந்து உன் கூட சேர்ந்து வாழணும்னு தான் ஆசைப்பட்டேன், நீ என் பக்கம் வந்து இருந்திருந்தேன்னு வச்சுக்கோயேன் இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் வந்திருக்கவே வந்திருக்காது அப்படின்னு சொல்லி புரிய வைக்கிறாங்க ஆனந்துக்கு. அந்த சமயத்தில் ஆனந்த் வந்து ஒரு செகண்ட் வந்து யோசிக்கிறாப்புல, பக்கத்தில் வந்து காய்கறி வெட்டுற பொருள் ஒன்று இருந்தோன்னா கையில் ஒன்று அதை எடுத்துக்கிட்டாப்புல. எடுத்துக்கிட்டு என்ன நினச்சிக்கிட்டு இருக்கேன், எங்கள் அம்மா வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க, நீ என்னடான்னா அதே கஷ்டத்தை நீயும் பட்டாதான் உனக்கெல்லாம் வந்து புத்தி வரும் அப்படின்னு கண்ணா பண்ணான்னு வந்து ஆனந்த் கோவத்தில் இருக்காங்க. அப்படி இருந்தப்ப வேணாம் ஆனந்த், நீ பண்ணுறது ரொம்ப தப்பு அப்படின்னு ரியா வந்து யோசிக்கிறாங்க. டக்குன்னு பார்த்தா ஒரு செகண்ட் எல்லாமே கனவு, ரியாவோட கனவாக இருக்குது. சரி இதெல்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ஆனந்த் வந்து சத்தம் இல்லாமல் வந்து ரியா வந்து நவுற முடியாத அளவுக்கு வந்து அந்த இடத்துல சோபாவில் வந்து உட்கார வச்சிடுறாங்க. உட்கார வச்சதுக்கு அப்புறமேட்டுக்கு ஆனந்த் நீ இப்படியெல்லாம் செய்யக்கூடிய ஆளே இல்லை, எதுக்காக இந்த மாதிரி விஷயத்துலலாம் வந்து நீ செய்கிற அப்படின்னோடனே, பின்ன என்ன உன்னை வந்து சும்மா விட்டுட்டு உன் கூட சேர்ந்து வாழணும்னு நீ ஆசைப்படுறியா, நீ பண்ண பாவத்துக்கெல்லாம் உனக்கு வந்து சும்மா விட்றதே நான் ரொம்ப பெருசு அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்துட்டு பேசிகிட்டு இருக்கான். ஆனந்த் சொல்கிறத கேளு, என்னை புரிஞ்சுக்க, நான் உன் கூட சேர்ந்து வாழணும் அப்படின்னு சொல்கிறப்ப சார் வாங்க சார் அப்படின்னு கூப்பிட்றாங்க. கூப்பிட்டோன்னே யாரை கூப்பிட்ற அப்படின்னு பார்த்தா அங்கே வந்து அதிகாரிங்க போலீஸ் எல்லாரையும் அழைச்சிட்டு வந்துடுறாங்க. அழைச்சிட்டு வந்தோடனே இவ தான் சார் காரணம் எல்லா விஷயத்துக்கும் பிரச்சனையா, இத்தனை நாள் நமக்கு தெரியாமல் வந்து கண்ணில் மண்ணை தூவிட்டு இருந்தால இவளை முதல்ல அழைச்சிட்டு போங்க அப்படிங்கிறப்ப நீ இப்படிக்கெல்லாம் செய்யக்கூடிய ஆளே இல்லையே, இதை வந்து வேறு யாரோ தான் செஞ்சுருக்காங்க அப்படிங்கிறப்ப கதவை திறந்துட்டு செம மாசாக வந்து கார்த்தி வராங்க. கார்த்தியை பார்த்தோன்னே நினச்சேன் நீ தான் எல்லா விஷயத்தையும் பண்ணியிருப்பேன்னு எனக்கு நல்லாவே தெரியும், ஆனந்த் மனசை கலைச்சி விட்டுருக்கல, என்ன தான் நான் திரும்பி இப்போ போனாலும் நிச்சயமாக திரும்ப ஆனந்த் கூட வந்து சேர்ந்து வாழாமல் உன்னை நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்றப்ப அதெல்லாம் நான் பார்த்துக்கலாம், முதல்ல வந்து நீ பேசாமல் உள்ளே போய் வழியை பாரு அப்படின்னு கார்த்தி வந்து மாசாக சொன்னோன்னே இந்த பக்கம் வந்து ரியாவை பிடிச்சி தர தரன்னு இழுத்துட்டு போய் வண்டியில் ஏற்றி அழைச்சிட்டு போயிடுறாங்க. இந்த பக்கம் வந்து கார்த்தி இப்படி பார்க்குறாங்க, ரியாவும் பார்க்குறாங்க. ஆனந்த் வந்து அப்பாடா ஒரு பெரிய தலைவலி விட்டுச்சு அப்படின்னு வந்து ஆனந்த் வந்து சரி விடு, நான் எதுவாக இருந்தாலும் நம்ம அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படிங்கிறாங்க. அதோட முடியுது.